ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்க இல்லையா? இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம க்யூட்டான வீடியோவாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஷாலினி மேம் அண்ட் நம்ம தல அஜித் சார் இவங்க ரெண்டு பேரும் இப்போ ரீசெண்டாக வரலட்சுமி ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அந்த வரலட்சுமி பூஜை ஈவெண்ட்டில் கணவன் மனைவி இரண்டு பேரும் போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணோம். அதே போல தான் ஷாலினி மேம் அஜித் சாரும் போயிட்டு அந்த ஈவெண்ட்டை அட்டன் பண்ணி செம்மையாக சிறப்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த ஈவெண்ட்டில் நம்ம தல அஜித் சார் ஷாலினி மேமை பயங்கரமாக கலாய்ச்சாரு. அந்த கியூட் மொமெண்ட் தான் செம்ம ட்ரெண்டிங்காக இருந்தது. ஷாலினி மேம் நம்ம அஜித் சார்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க அங்கே இருக்கவங்களாம் சொல்லுவாங்க. அப்போ ஷாலினி மேம் ஃபர்ஸ்ட் காலில் விழுவாங்க. அப்போ அஜித் சார் வேணாம் அதெல்லாம் வேணாம்னு சொல்லுவாரு. பட் இருந்தாலும் அங்க இருந்த எல்லாரும் இல்லை இது ஒரு சம்பிரதாயம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னப்ப ஷாலினி மேம் காலில் விழுவாங்க. அப்போ அஜித் சாரும் பூ போட்டு ஆசீர்வதிச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு மேலே எழுப்பிட்டு இப்போ இவன் நான் வீட்டுக்கு போனதும் நான் தான் காலில் விழணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ப்பாரு. அப்போ ஷாலினி மேம் உள்பட அங்க இருந்த எல்லாருமே செம்மையா சிரிச்சு என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ செம்மையான ஹியூமர் சென்ஸ் நம்ம அஜித் சார்ட்ட இருக்கு. இது ஆஃப்லைன்ல இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட் செட்லயும் அங்கிருந்த எல்லாரையும் செம்மையா கலாய்ப்பாரு நம்ம தல அஜித் சார். இது நம்ம தல அஜித் சார் கூட நடிச்ச எல்லாருமே சொல்ற விஷயம் தான். ரொம்ப ஹம்பிளான பர்சன், ரொம்ப ஹானஸ்டான பர்சன் அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல செம்ம ஃபன் மொமெண்டா இருப்பாரு, எல்லாரையும் கலாய்ப்பாரு, ரொம்ப ஜாலியான பர்சனா இருப்பாரு தல அஜித் சார் அப்படின்னு சொல்லி நம்ம தல அஜித் சார் ரொம்ப புகழ்வாங்க. இதுதான் நம்ம தல அஜித் சாரோட பெஸ்ட் குணம்னே நம்ம எல்லாருமே சொல்லலாம். அண்டு நம்ம தல அஜித் சார் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஸ்ல இருந்தாரு. குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறம் ரேஸ்ல போயிட்டு நிறைய வின்னிங் மொமெண்ட் கொடுத்தாரு. அண்ட் செம்மையான மொமெண்ட்லாம் கிரியேட் பண்ணி நம்மளுக்காக கொடுத்தாரு. அண்ட் அங்க ஃபேன்ஸ் எல்லாம் அங்க போனதை பார்த்து தல அஜித் சாருக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ ரசிகர்கள் வந்து எனக்கு பேராதரவு கொடுக்குறாங்க, இதுதான் அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லி நம்ம அஜித் சார் நம்ம ஃபேன்ஸுக்காக செம்மையான மெசேஜும் கொடுத்தாரு. அண்ட் ரேசிங் இருக்கிறப்பே வந்து ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. இப்போ அடுத்த படத்துக்கான வேலையை ஆரம்பிக்கிறாரு. எல்லாத்தையும் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தல அஜித் சார். இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் அவர்கிட்ட கத்துக்கிற விஷயம். அவரோட பேஷனையும் ஃபாலோ பண்ணணும், அண்ட் தொழிலையும் ஃபாலோ பண்ணணும், அண்ட் குடும்பத்தையும் பார்க்கணும். இது மூணுத்தையும் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணுங்க, அப்போதான் ஃபேமிலியா ஈஸியா ரன் பண்ணலாம், அப்போதான் எல்லா இடத்துலையும் உங்களால வெற்றியை பார்க்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தல அஜித் சார் ரசிகர்களாக கொடுக்க மெசேஜ் இதுதான். அண்ட் ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ செம்ம வெயிட்டிங்ல இருக்கிறது AK64 அப்டேட்டுக்காக தான். ஏன்னா டே பை டே AK64 படத்துலேருந்து இவங்க நடிக்கிறாங்க, இவங்க தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நிறைய பேர் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது அபிஷியலா வந்தாதான் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பியான மொமெண்டா இருக்கும். 2025 ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு போச்சு. அண்ட் செகண்ட் ஹாஃபாவும் ஆரம்பிச்சிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல biggest blockbuster Good Bad Ugly and கலெக்ஷன்லையும் சரி, ஹையஸ்ட் ரன்னிங் டேஸ்லயும் சரி. இப்போ அடுத்து 2025 செகண்ட் ஹாஃப்ல AK64 படம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா வேற லெவல் மொமெண்டா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கியூட் வீடியோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.